சமீபத்துல கூட ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில நீங்க தவெகவுக்கு எதிராக பேசும்போது பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அது சமூக ஊடக ஊடகத்துல இப்போ வரையும் கொஞ்சம் பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு? ஏன் வந்து நீங்க தவெகவையே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
தவெகவை டார்கெட் பண்ணல. நாம வந்து ஒரு நல்ல அரசியல் அந்த நாட்டுல நடத்தணும்னு நினைக்கிறோம், நல்ல அரசியல் வரணும்னு நினைக்கிறோம், இளைஞர்கள் வந்து ஒரு பண்பட்ட அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறோம். அந்த அடிப்படையில தான் நாம ஒரு கருத்தை பதிவு பண்றோம். ஒரு கருத்தை பதிவு பண்ணும்போது எனக்கு எதிராக இன்னொரு கட்சியில ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தானே பதிவு பண்ணணும். நீங்க நான் ஒரு பொதுக்கூட்டத்துல பேச போறேன், உள்ள பொது உங்களுடைய விகடனே ஒரு அரங்கம் தயார் பண்றீங்க, நான் பேச வரேன்னா எனக்கு நீங்க என் சார்பா ஒருத்தரை கூப்பிட்டு, நாம் தமிழர் சார்பா ஒருத்தர் கூப்பிடுவீங்க, திமுகவின் சார்பா ஒருத்தர் வந்திருப்பாரு, தவெக சார்பா ஒருத்தர் வந்திருப்பாரு, அவர் தானே பதில் சொல்லணும். கூட்டத்துல வந்திருக்கவங்க எல்லாம் கத்துறாங்க. நான் வந்து கொள்கையற்ற அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். நான் வந்து தற்குறிங்கிற வார்த்தையோ எதுவுமே பயன்படுத்தல. கொள்கையற்ற நிப்பாட்டின உடனே அங்க கூட்டத்துல இருந்தே ஒருத்தர் கத்துறாரு, நம்ம கட்சிக்காரரோ யாரோ ஒருத்தர்.
அதை நிறுத்துனதுக்கோட பின்னணி என்ன? இந்த இன்டென்ஷன் இருக்கும்ல.
இல்ல அவங்க தான் கொள்கையற்ற தற்கொலைன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு. சரி, கொள்கையற்ற கேள்விக்குறி, கொள்கையற்ற ஆச்சரியக்குறி, கொள்கையற்ற அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கலாம். ஒரு சர்க்காஸ்டிக்கா நிப்பாட்டன்னு வச்சுக்கோ. நிப்ப நான் சொல்லலையே, அந்த வார்த்தையை சொன்னாதானே நீங்க தற்கொலைன்னு சொல்லணும். உடனே அவரு எங்களை எப்படி தற்கொலைன்னு சொல்லணும்னு ஏன்ட்ட கேட்கல. கூட்டத்துல இருந்த ஒருத்தர் தற்கொலைன்னு சொன்ன உடனே அவரை ஏற்று ஒரு கேள்விக்கிறார். அவங்களுக்குள்ள சலசலப்பு. அப்புறம் அது உடனடியாக சரி செய்யப்பட்டுச்சு. காவல்துறை வந்து அவரை அழைச்சிட்டு போயிட்டாங்க. சில பேர் அதில் மது போதையில வந்திருந்தாங்க. நான் பார்த்துட்டே இருக்கிறேன், கண்ணுக்கு முன்னாடியே வந்து எடுத்து கூலி பத்தி உள்ள வைக்கிறாங்க. யார் தவெகவுடைய தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள்.
நிறைய காணொலிகள்ல நீங்க வந்து தவெக கூட்டத்துக்கு வர்றவங்க எல்லாமே வந்து போதையில வர்றாங்க, மது போதையில இருக்கிறாங்க, இந்த மாதிரி போதை வஸ்துக்களை பயன்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்றத தொடர்ந்து பார்க்க முடியுது. இது இதன் மூலமா அந்த இளைஞர்கள் வந்து ஒரு டிஃபேம் பண்ண நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க வந்து அவர் அரசியலுடைய அறிகுறின்னு சொன்னது அரசியலுடைய அறிகுறி இல்ல, ஆபத்தான அரசியலுடைய, அபத்தமான அரசியலுடைய, அநாகரிகத்துடைய அறிகுறியா தான் அது தெரியுது.